Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி புதன்கிழமை அதிகாலையில் அஞ்சு மணியிலிருந்து எட்டரை வரைக்கும் நான் செய்த வேலைகளை வந்து vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த லைக் கொடுங்கன்னு கேட்குறது எதுக்காக அப்படின்னா, நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் லைக் கொடுத்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் லைக் கொடுங்கன்னு கேட்குறது. மற்றபடி அந்த லைக்கில் வந்து ஒரு விஷயமும் கிடையாது. அதனால தான் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் லைக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ஏதாவது ஒரு ஒரு துளியாவது அது உதவுது அப்படின்னா நீங்கள் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி அதிகாலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். ரொம்ப நாள் கழித்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா அப்போ வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் அந்த மார்கழி பனியில் வந்து எந்திரிச்சு தீபம் வச்சது, kolam போட்டது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி சேராமல் கூலிங் காற்று நம்ம வீட்டில் அங்கே இருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு நாலு மாடிக்கு மேலே வீடு இருக்கிறதுனால ரொம்ப கூலிங் இருந்தது. அதனால் கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஒன்றரை வாரம் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த பனியிலேயே வராமல் ஓரளவுக்கு நல்லா வந்து கேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா இருக்கிறேன், ரொம்ப ஹெல்த்தி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னையிலேருந்தே செய்ய ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குது. நான் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடத்தி கொடுக்கறது இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து நேரத்திலே எந்திரிச்சு பழகிக்கோங்க. நான் அப்படி தான், அந்த உடம்பு சரியில்லாமல் ஆனதுனால தான் வந்து அதோடைய டாக்டர் சொன்ன ஒரு விஷயத்தினால தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஆறு ஆறரை அப்படியே எந்திரிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பனியுமே குறைய ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, கூலிங் எல்லாம் வந்து கம்மியாயிடுச்சு, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்னையிலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்க ஆரம்பித்தாச்சு. அதிகாலையிலே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டுலாம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து வாசல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டு நேற்று போட்ட kolam எல்லாமே அப்படியே இருந்தது, அழியவே இல்லை. அதெல்லாம் ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டு நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு வாசலெல்லாம் தண்ணி தெளித்து விட்டுட்டு இப்போ வந்துட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து தீபம் வைக்கிறதுக்காக, நம்ம நிலைவாசலில் தீபம் வைக்கிறோம் இல்லையா, கரெக்டாக வந்து அந்த அகல் விளக்குக்கு அந்த அகல் விளக்கு சைஸுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால வந்து இந்த சைஸில் ஒரு மூணு குட்டி குட்டி டேபிள் வாங்கியிருந்தேன். இது எவ்வளவு அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். இதோட இந்த டேபிளோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ரொம்ப குட்டியூண்டு நம்மளுடைய உள்ளங்கை சைஸ் தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக அந்த அகல் விளக்குக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து பெரும்பாலும் தீபத்தை வந்து நேரடியாக வந்து தரையில் வைக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டேபிள் வச்சு வைக்கிறது. அதுக்காக நான் வாங்கியிருக்கேன். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக பெருமாளுடைய அபிஷேகமெல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. ரொம்ப பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அவர் அப்படியே கம்பீரமாக தலப்பாகையெல்லாம் கட்டி நின்றுட்டு இருந்தாருங்க நின்றுட்டு இருந்தார். அவருக்கு வந்து அபிஷேகமெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சோபாவில் உட்காந்து அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப கம்பீரமாக நிற்கிற மாதிரி இருந்தது. ஒரு மனுஷ மனிதன் நிற்கிற மாதிரியே இருந்ததுங்க. ஒரு சிலை மாதிரியே இல்லை. அந்தளவுக்கு அந்த பெருமாள் வந்து நின்றுட்டு இருந்தார். நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப நேரம் நம்ம வந்து அதை வீடியோவில் காட்ட முடியாது, காப்பிரைட் வந்துடும். அதே போல் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சுப்ரபாதம் பாடிக்கிட்டே இருந்தது. அதை எல்லாமே நம்ம மியூட் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா சாமி பாட்டு ஓடாமல் நம்மளுக்கு இந்த வேலைகள் செய்கிறதுக்கும் பிடிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே மைண்ட் செட் ஆகிடுச்சு. காலைல எந்திரிச்சோடனே வந்து ஜன்னல் திறந்து விட்டுட்டு வாசல் திறந்து விட்டதுக்கு அப்புறமே சாமி பாட்டு போட்டு விட்டுட்டு தான் இந்த வேலைகள்லாம் செய்கிறது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சவுண்டு உள்ளே வந்தாவே அது காப்பிரைட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அதெல்லாம் மியூட் பண்ணிட்டு தான் வீடியோ கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ நேற்று போட்ட கோலங்கள் எல்லாமே இருந்ததில்ல, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த குவார்டர்ஸ் ஏரியாவில் நான் மட்டும் தான் எந்திரிச்சு வேலை செஞ்சிட்ருக்கிறேன். எல்லாருமே தூங்கிட்டுருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து பயம் இருக்காது. ஏன்னா உள்ளே வந்து கம்பெனிக்குள்ளே குவார்டர்ஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு பயம் இருக்காது. எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிச்சு நம்ம வந்து வேலைகள் செய்யலாம். அதனால் இங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். ஏன் அப்படின்னா ஒரு பயங்கிறது இருக்காது. அதனால் வந்து ரொம்ப பிடிக்கும். இதே இது நம்ம வெளியில் நம்மளுடைய ஊரில் சொந்த ஊரில் இருந்தோம் அப்படின்னா கூட வெளியில் வர்றதுக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பயம் நம்மளுக்கு எப்போதுமே இருக்கும் தானே. யாருமே ஆளுகள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம வெளியில் வந்து இது மாதிரி வாசல் கூட்டி தெளித்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுக்கெலாம் உண்மையாலுமே பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து உள்ளே வந்து ரொம்ப பாதுகாப்பு இருக்குது. அதனால் வந்து எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிச்சு என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வாசல்லாம் தெளித்து முழிச்சதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து முன்னாடி வாசலுக்கு முன்னாடி ஒரு ரங்கோலி kolam ஒன்று போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து எப்போதும் நம்ம வாசல் படிக்கு முன்னாடி kolam போடுவோம் இல்லையா, அப்போ வந்து அங்கே வந்து kolam போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலில் வந்து kolam போட்டுக்கிட்டேன்.
நேற்று வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து உங்கள் வீடியோ பார்க்குறேன் சிஸ்டர், ஆனால் வந்து பழைய மாதிரி உங்கள் வீடியோ இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதனால் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வந்து வீடியோ வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து எடிட் பண்ணுறப்போ கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ஓட்டி விட்டு கொடுத்துருந்தேன். ஒருவேளை அதனால் கூட இருக்கலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டேன். நான் எப்போதும் எடுக்கிற மாதிரி தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நான் எப்போதும் வேலைகள் செய்கிற மாதிரி தான் வீடியோஸு வேலைகள் செஞ்சு அதை உங்களுக்கு வே வீடியோவாகவும் நான் கொடுத்துருக்கேன். மற்றபடி அதில் ஒரு தப்பு இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா அதில் நான் செஞ்ச ஒரே இது என்னென்னா, டைம் வந்து அதிகமாக ஆகுது. இப்போ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து வருது அப்படின்னா கண்டினியூவாக நான் வந்து இப்போ அந்த ஒரு kolam போடுறேன் அப்படின்னா அந்த கோலத்தை மட்டும் கொடுக்க முடியறதில்ல. ஏன் அப்படின்னா அதுவே ரொட்டீனாக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே போர் அடிக்க ஆரம்பிக்கும். என்ன எப்போ பார்த்தாலும் இப்படி இதையே கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு. நம்ம கொடுக்குற வீடியோ வந்து அது எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். இப்போ காலையில் எந்திரிச்சு நான் வந்து kolam வாசல் தெளிக்கிறதுலேருந்து kolam போடுறதுலேருந்து poojai பண்ணுறதுலேருந்து அடுத்து என்னோடய சமையல் வரைக்கும் ஒரு ரொட்டீன் காலையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத கொடுத்தா தான் அந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா? அதனால தான் வந்து கொஞ்சம் லாங்காக போகிறதுனால தான் நான் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்னொன்று, நேற்று வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம துளசி மடத்தில் துளசி எல்லாம் வச்சது, நிலைவாசல் அலங்காரமெல்லாம் பண்ணதுனால கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்துச்சு. இப்போது நீங்கள் வந்து இந்த வீடியோவில் சொல்லுங்கள், உங்களுக்கு லாங் வீடியோ பார்க்குறக்கு நல்லா இருக்குதா இல்லை வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக கொடுக்கவான்னு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா போன டைம் அப்படி தான் நான் வந்து லாங் வீடியோ கொடுத்தப்போ எல்லாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, வியூஸே போகிறது இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் வீடியோ வந்து ஷார்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கே நிறைய சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நீங்கள் லாங் வீடியோ கொடுங்க, உங்கள் வீடியோ எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், நீங்கள் எத்தனை வீடியோ கொடுத்தாலும் பார்த்துட்ருப்போம், எவ்வளோ மணி நேரம் கொடுத்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீடியோ வந்து சரி பரவாயில்ல, டைம் அதிகமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். இப்போ நேற்று வந்து அவங்க அப்படி ரொம்ப ஸ்பீடாக நான் வீடியோ கொடுத்ததுனால எதை அப்படி சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை வந்து உங்களுக்கு இது மாதிரி லாங் வீடியோ வேணும் வேணுமான்னு சொல்லுங்கள். இல்லை வந்து வீடியோவை கொஞ்சம் வந்து ஷார்ட்டாக கொடுங்க சிஸ்டர் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடிட்டிங் பண்ணி வீடியோ கொடுக்குறேன். இப்போ வாசல்லாம் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அழகாக மங்களகரமாக வாசலில் முன்னாடி kolam போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல் எல்லாம் kolam போட்டுட்டு இன்றைக்கி வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி சிம்பிளான ஒரு அழகான ஒரு புள்ளிக்கோலம் தான் போட்டிருந்தேன். போட்டு முடிச்சுட்டு அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்து காவி பொடி கொடுத்துருந்தேன்.
இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா மணி பிளான்ட் செடி வந்து மண்ணில் வச்சா வருது சிஸ்டர், ஆனால் தண்ணியில் வச்சு வளர்த்தேன் அப்படின்னா வரமாட்டேங்குது, அதுக்கு ஒரு tips சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எப்படி வச்சு வளர்க்குறேன், என்னோடய செடிகள்லாம் எப்படி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா, அதாவது போர் தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணியில் வந்து செடிகளை வைக்காதீங்க, அது வந்து வளரவே வளராது. நம்ம குடிப்போம் இல்லையா, ஆரோ வாட்டரோ அல்லது வந்து ஃபில்ட்ரு பண்ணுற வாட்டரோ வந்து இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் மணி பிளான்ட் செடியை வைங்க, சூப்பராக வளரும். அந்த தண்ணியை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா கழுவி விட்டுருங்க. அந்த தண்ணி வச்சுருந்த பாட்டிலையும் நல்லா கழுவிடுங்க. அதே போல் அந்த செடியில் உள்ள வேர்களையும் நல்லா கழுவிடுங்க. மணி பிளான்ட் செடியுமே நல்லா தண்ணியில் வா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து தண்ணி மாற்றிட்டு திரும்ப வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க. சூப்பராக தழைஞ்சு வரும். நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். போர் தண்ணியில் வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் வச்சு பாருங்கள். அப்படி வளர்ந்தது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. நான் அப்படி தான் வச்சு என்னோடய கிச்சனில் வந்து நான் வந்து செடிகளை வச்சு வளர்த்திட்டு வர்றேன். இப்போ அழகாக வந்து kolam போட்டாச்சு, சுற்றி காவி பொடியும் கொடுத்துட்டேன். அதை கோலத்தை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக மஞ்சள் குங்குமமும் ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி மஞ்சள் குங்குமமும் வச்சு, அதுக்கப்புறம் நிலைவாசலில் அந்த குட்டி டேபிள் வாங்கியிருந்தல்ல அதை வச்சுட்டு அது மேலே நான் வந்து தீபம் வந்து அகல் விளக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் பூ வச்சு விட்டுறலாம். இது உண்மையாலுமே இந்த குட்டி டேபிள் வந்து ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இப்போ நான் வந்து வச்சுருக்க அகல் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய விளக்கு தான். ஆனால் இன்னும் இதை விட இன்னும் வந்து இந்த இந்த விளக்கை விட இன்னும் ஒரு சின்ன சைஸ் விளக்கு வாங்கி வச்சுருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இதுக்கே கரெக்டாக தான் இருக்குது. எப்போதுமே தீபத்தை கீழே வைக்காமல் விளக்குகள் வந்து எப்போதுமே மேல் நோக்கி தான் இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு மாடம் வச்சுருப்பாங்க. அது வந்து நம்மளுடைய வீடு நிலைவாசலுடைய மட்டத்துக்கு இருக்கும் அந்த விளக்கு மாடம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பழைய வீடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வீடு கட்டும்போது விளக்கு மாடம் இல்லாத வீடே இருக்காது. எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் ரெண்டு பக்கமும் விளக்கு மாடம் வச்சு தான் வந்து வீடே கட்டுவாங்க. அதனால இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, விளக்கு வந்து எப்போதுமே வந்து கீழ் நோக்கி இல்லாமல் ஓரளவுக்காவது ஹைட்டாக மேல் நோக்கி தான் இருக்கணும். நான் வந்து அடுத்து விளக்கு மாடம் ஒன்று வாங்கலான்னு இருக்கிறேன். அது வாங்கினேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் கொடுக்குறேன். சூப்பராக நான் பார்த்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது வாங்கணும்னு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு எண்ணம் மட்டும் இருக்குது. கண்டிப்பாக வாங்குவேன். வாங்கிட்டு நான் அதில் எப்போதுமே தினமுமே வந்து விளக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப அழகாக நம்மளுடைய வீட்டை வந்து எப்போதுமே வந்து ஒரு தெய்வீகம் நிறைஞ்ச வீடாகவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்ச வீடாகவும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்வாதாரம் எப்போதுமே மேல் நோக்கி இருக்குங்க. அது உண்மையாலுமே வந்து கண் கண்ட ஒரு உண்மை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வீட்டை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதே போல் வந்து அதிகாலையிலே எந்திரிச்சு நல் பழகிக்கோங்க. பழகிட்டு எப்போதும் போல் நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு காலையில் அதிகாலையில் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, தீபம் எரியிற வீடு, அதாவது விளக்கு எரியும் வீடு வந்து வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பழமொழியே இருக்குது. எந்த வீட்டில் வந்து விளக்கு எரியுதோ அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. அப்படியே கஷ்டங்கள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் அது அப்படியே மறைஞ்சு போயிடும். அதனால வந்து விளக்கு ஏற்றுங்க காலையிலையும் சாயந்தரம். காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுங்க. அதாவது நாலு மணிலேருந்து நீங்கள் அஞ்சரைக்குள்ளே ஏற்றலாம், அஞ்சரைக்குள்ளே ஏற்றலாம். இல்லை அப்படின்னா அஞ்சரைக்குள்ளே கூட ஏற்ற முடியல அப்படின்னா கூட ஆறு மணிக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். ஈவினிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மறையும் இல்லையா, அந்த டைம் ஆறு மணிக்கு மேலே வந்து தீபம் ஏற்றணும். அதனால் ரெண்டு நேரமும் வீட்டில் தீபம் ஏற்றுற வீடு வந்து ரொம்பவுமே வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பெரும்பாலும் வந்து தீபம் ஏற்றுங்க. காலையிலையும் சாயந்தரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எப்போது ஏறு பொழுதுல ஏற்றக்கூடிய தீபம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் நம்மளுக்கு ஒரு ஏற்றமிகு வாழ்க்கையும் கொடுக்கும். அதனால் வந்து ஏறு பொழுதுல தீபம் ஏற்றுங்க. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து நிலைவாசலில் தினமும் தீபம் வைக்கிறீங்க, பூஜை ரூமில் தீபம் வைக்கிறீங்க, கிச்சனில் தீபம் வைக்கிறீங்க, இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டே தானே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து தீப எண்ணெயெல்லாம் எவ்வளோக்கா செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஒரு பட்ஜெட்டாகவே கேட்டிருந்தாங்க, எவ்வளோ செலவாகும், எவ்வளோ வாங்குவீங்க, இதெல்லாமே கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு எப்போதும் மளிகை ஜாமான் வாங்கும்போது ஒரு லிட்ரு ஆயில் தான் வாங்குவேன், நல்லெண்ணெய் தான் வாங்குவேன். அதில் தான் தீபம் ஏற்றுவேன். ஒரு வேளை நான் எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் அடுத்து நான் வாங்கிக்குவேன். இதுக்குன்னு நான் கணக்கெல்லாம் போட மாட்டேன். ஒரு லிட்டருவே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் தீபம் ஏற்றுறதுக்கு. எப்போதுமே வந்து எண்ணெயெல்லாம் கீழே சிந்தாமல் கரெக்டாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் வச்சோம் அப்படின்னாவே ஒரு லிட்ரு போதுங்க மாதத்துக்கு. நான் அந்த அளவுக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஒருவேளை அதிகமாக நான் வந்து பூஜை பண்ணுறேன், தீபம் அதிகமாக ஏற்றுனேன் அப்படின்னா முடிஞ்சதுனா கூட நான் வந்து வாங்கிக்குவேன். எத்தனையோ நம்ம வந்து செலவு பண்ணுறோம், கடவுளுக்கு ஏற்றுற தீபத்தில் வந்து நம்ம வந்து கணக்கு பார்க்கவே கூடாது. அந்த தெய்வம் தான் நம்மளை வந்து நல்லபடியாக வாழ வைக்கிறது. அந்த தெய்வத்துக்கு போய் நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு போய் கணக்கு பார்க்காட்டி என்ன இல்லையா? எத்தனையோ வேஸ்ட் பண்ணுறோம், எத்தனையோ செலவு பண்ணுறோம். நம்ம வீட்டில் ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கிற இருக்கணும் அப்படின்னாவே வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து எண்ணெய் வாங்குறதுக்கோ இல்லை எண்ணெய் தீந்து போயிடும் அப்படின்னா நினைக்கவே நினைக்காதீங்க. நல்லா வாங்குங்க, வாங்கி தீபம் ஏற்றுங்க, வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்பட்டுட்டே போகும்.
அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய பூஜை திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு காட்டுங்க, நீங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, என்னென்ன பூஜை பொருளெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி காட்டுங்கக்கான்னு சொல்லி வீடியோவில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் காட்டுறேன். நான் அங்கேருந்து எல்லாம் கவர் பண்ணிவிட்டு கொண்டு வந்தபடியே பாதி பொருளெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஏன் அப்படின்னா நானே தான் வேலை செய்யணும் இல்லையா, இங்கே வந்து வேலையாட்கள் போட்டெல்லாம் செய்கிறதுக்கு ஆள் கிடை ஆள் இருந்தாலுமே எனக்கு வந்து பிடிக்காதுங்க. அது நானாக செஞ்சால் தான் எனக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். நான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு வேலையும் ரசித்து ரசித்து செய்வேன். அதனால் அது லேட்டானாலும் பரவாயில்ல, அது நானாக தான் செய்யணும்னு நான் எதிர்பார்ப்பேன். இப்போ கூட ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வர சொல்கிறோமா வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு கூட சொன்னார். ஆனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை பரவாயில்ல, ரெண்டு நாள் ஆனாலும் நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து cleaning வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டே வர்றேன். இன்னும் இந்த செடிகள் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும், பூஜா திங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். அங்கேருந்து கொண்டு வந்தது, இங்கே ஏற்கனவே இருந்தது, இதெல்லாமே இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Chettinadu Ammani சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் இனி வந்து வெயில் காலம் ஆரம்பிக்குது. எல்லார் வீட்லேயும் எல்லா பெண்களும் மறக்காமல் ஒரு விஷயம் செய்யுங்க. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு பவுலில் நிறைய தண்ணி ஊற்றி வைங்க. ஏன் அப்படின்னா குருவி, காக்கா எல்லாமே இந்த ஐ ஐந்தறிவு ஜீவன்கள் எல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகட்டும். இன்னும் கொஞ்சம் பெரிய டப்பில் வச்சிங்கன்னா கூட அந்த குருவிகள்லாம் வந்து அழகாக குளிச்சுக்கும். பக்கத்தில் கொஞ்சம் அரிசியும் வச்சுருங்க. அது உண்மையாலுமே வந்து நீங்கள் வந்து புண்ணியம் செய்த, அதாவது ஆயிரம் புண்ணியம், லட்சக்கணக்கான புண்ணியங்கள் செய்த ஒரு பலனை வந்து அந்த குருவிகளுக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுக்குறப்போ நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய கர்ம வினை வினை பயன் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு கர்மாவுடைய இதில் திருப்பி நம்மளுக்கு ஒரு விஷயம், தப்பான விஷயங்கள் ஒன்று நடக்க போகுது அப்படின்னா கூட அது வந்து அப்படியே மாற்றி விட்டுரும். உண்மையாலுமே அதுக்கு வந்து அதிக சக்தி இருக்குதுங்க இந்த குருவிகளுக்கு தண்ணி உணவு கொடுக்கறதுனால. வெயில் காலமும் ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு பவுல் இப்போல்லாம் வந்து நர்சரியிலே விற்கிறாங்க. அழகழகாக சிமெண்ட் தொட்டியில் விற்கிறாங்க. குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறது, உணவு வைக்கிறது, அதுக்கெல்லாமே விற்கிறாங்க. வாங்கிட்டு வாங்க. ஐம்பது ரூபா தான் ஒரு தொட்டி, குட்டி குட்டி தொட்டியாக வச்சு விற்கிறாங்க. அது மாதிரி வாங்கியாந்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் ஏற்கனவே வந்து இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம்ல, நிறைய வந்து வேஸ்ட்டான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் இருக்கும்ல, அதுக்குன்னே வந்து குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு உங்களால் இடம் இருந்தது அப்படின்னா ஒரு அஞ்சாறு இடத்துல கூட நீங்கள் வச்சு விட்டுறலாம். காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
அது வந்து நம்மளுக்கு வந்து அதீத புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் தொடர்ந்து இது மாதிரியே செய்யுங்க.
நம்மளுடைய வேலைகளில்
ஒரு வேலையாக தான் நம்ம எப்போதுமே அதை அந்த குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து ஒரு காஃபி வைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு வேலை, நம்மளுக்கு பிடிக்குது, நம்மளுக்கு தேவை, நம்ம செய்கிறோம். அதே போல் தான் kolam போட்டு முடிச்சதுக்கு அப்புறமே வந்து கையோடு போய் தண்ணியும் அரிசியும் வச்சுட்டு வந்துடுங்க. அது தொடர்ந்து ஒரு வேலையாக செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மைண்ட் செட் ஆகிடும். நீங்கள் தினமுமே அந்த வேலைகளை நீங்கள் செஞ்சிட்டே இருப்பீங்க. நான் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போன்னு இல்லை, நான் பல வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். எப்போதுமே குருவிகளுக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் சரி அங்கே ஒரு பவுல் வச்சுருவேன், தண்ணி வச்சுருவேன். அது குருவி வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, ஆனால் குடிச்சு பழகிருச்சு, வந்து பழகிருச்சு அப்படின்னா நிறைய குருவிகள் வரும். ஃபஸ்ட்டு ஒன்று தான் வரும், அதுக்கப்புறம் நிறைய குருவிகளை கூட்டிகிட்டு வரும். நிறைய காக்கா அது மாதிரி வரும், வந்து சாப்பிட்டுட்டு போகும். அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு உயிருக்கு வந்து நம்ம உணவு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் செய்யுங்க. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. நேற்று வந்து பூஜைகள்லாம் பண்ணதெல்லாம் அப்படியே வந்து இருந்ததில்லை, அதெல்லாம் எடுத்துட்டு நேற்று போட்ட கோலமெல்லாம் இருந்தது அதெல்லாம் தொடச்சிட்டு, பழைய பூக்கள்லாம் இருந்தது அதெல்லாம் எடுத்துட்டு அன்னபூர்ணி தாயாருக்கு மறுபடியும் அந்த இடத்துல மஞ்சள் தடவி பச்சரிசி மாவில் லைட்டாக kolam போட்டு விட்டுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டேன். ஏற்றி வச்சுட்டு ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக அப்படியே பற்றி மட்டும் காட்டி விட்டுட்டேன். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அம்பாளுக்கு வந்து தண்ணியெல்லாம் வச்சுட்டு முன்னாடி வந்து நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பால் காய்ச்ச ஆரம்பிக்கிறேன். இப்போ நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, நேற்று வந்து ஃபுல்லாக கிச்சன் டூர் கொடு வீடியோ கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. அதே போல் ஹோம் டூர் கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஹோம் டூர் கொடுக்குறேன். எல்லாமே நீட்டாக ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு நான் வந்து ஹோம் டூர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ நான் பால் காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாருக்கு கொஞ்சம் அப்படியே வந்து பால் ஊற்றி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காஃபி எடுத்துக்கிறேன். இப்போ நான் காலையிலே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருப்பேன். என்ன அப்படின்னா, இப்போ கிச்சனில் நாம் வந்து அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வச்சுருக்கோம் அல்லது ஃபோட்டோ வச்சு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சனில் நான்வெஜ் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அதை வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருக்கேன், ஆனாலும் மறுபடியும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அசைவம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நம்ம வந்து அசைவம் செய்யலாங்க. ஏன் அப்படின்னா அசைவங்கிறதே நம்மளுடைய உணவு தான் இல்லையா? அந்த அசைவம் கிடைக்கிறக்கே அன்னபூர்ணி தாயாருடைய அருள் கிடைச்சாதான் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த உணவுமே நம்மளுக்கு கிடைக்கும். அதை நம்ம உணவாக தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அதனால வந்து நம்ம வீட்டில் வந்து அன்னபூர்ணி தாயாருடைய சிலைகள் வந்து கிச்சனில் வச்சு நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அசைவம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி மனசில் ஒரு மாதிரி நெ நெருடல் இருக்குது, சிலைகள் வச்சுருக்கோம் அப்படின்னா கூட, இல்லை ஃபோட்டோ வச்சுருக்கோம் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து கொண்டு பூஜை ரூமில் வச்சுடுங்க. வச்சுட்டு அசைவெல்லாம் அசைவமெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கிச்சன்லாம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்தாந்து கூட நீங்கள் கிச்சனில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு கிளாத் வச்சு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. இதெல்லாம் செய்யணுங்கிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவை கிடையாது. அசைவமும் ஒரு உணவு தான். கண்டிப்பாக வந்து அசைவம் வந்து நம்ம வந்து கிச்சனில் செய்யலாம். இது அடிக்கடி நிறைய கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். பாதி வீடியோ முன்னாடி ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டு நான் சொல்லியிருக்க ஒரு விஷயத்தை பற்றியே தான் மறுபடியும் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு காலைக்கு டிஃபன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசையும் ஒரு ஒரு தக்காளி சட்னி, சிம்பிளாக ஒரு கார சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயம் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இது சிம்பிளான சட்னி தான். இது எல்லாருமே வீட்டில் செய்வோம். ரொம்ப ஈஸியாக சமையல் வந்து எப்போதுமே நம்ம வந்து அனுபவித்து செய்யணுங்க. அப்போ தான் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு வரமிளகாயை போட்டு ஒரு வெங்காயத்தை போட்டால் கூட அது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே சலிப்பாக ஒரு விஷயத்தையோ சமையலையோ செய்யக்கூடாது. எனக்கு வந்து சமையல் செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் விதவிதமாக நான் சமையல் பண்ணுவேன். சிம்பிளாக தான் பண்ணுவேன், ஆனால் நல்லாவே இருக்கும். என்னோடய சமையலுக்கு my husband வந்து ரொம்ப அடிமைங்க. அதை வந்து நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் நான் பண்ணுற சமையல். ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். எது செஞ்சாலும் சரி ரொம்ப ரசித்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். எங்கே போய் சாப்பிட்டாலும் அவருக்கு வந்து திருப்தியே இருக்காதுங்க. வீட்டில் வந்து நான் ஒரு ரசம் வச்சு கொடுத்தா கூட அதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ரசம் வைக்கிறது கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிம்பா அப்படிங்க. அதனால் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து சமையல் வந்து நல்லா இருக்கணும். நம்ம பண்ணுற சமையல் நல்லா இருந்தாவே அந்த வீடு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது இருந்தால் கூட அதை வந்து மன்னிச்சிடுவாங்க டக்குன்னு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சமையலை விதவிதமாக செய்யுங்க. விதவிதமாக செய்கிறத விட நீங்கள் சிம்பிளாக செஞ்சாலும் நல்ல ஒரு உணர்வோடு செய்யுங்க, ரொம்ப ஹாப்பியாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. அப்படிங்கிறப்போ அந்த சமையல் சூப்பராக வரும். எனக்கு வந்து கிச்சனில் இருந்து சமையல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எப்போதுமே நான் வந்து கிச்சனுக்குள்ளே போய் சமையல் பண்ணுறதுன்னா ரொம்ப ஹாப்பியாக ஆயிக்குவேன். ஏன் அப்படின்னா நான் சமைச்சு வந்து எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிட்டாங்க அப்படின்னாவே அதை பார்க்குறக்கே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்போதுமே நான் ச எந்த சமையல் செஞ்சாலும் சரி, அது நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடிச்சுட்டு அவங்கெல்லாம் சாப்பிட வச்சுட்டு அவங்களுடைய ஹாப்பியை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படி நான் வந்து சமையல் வந்து ஓரளவுக்கு ரொம்ப நல்லாவே தான் செய்வேன். இப்போ இந்த சட்னிக்கு நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பெரும்பாலும் நல்லெண்ணெயில் இந்த சட்னி செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த நாலு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் நிறையவே வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நான் பெரும்பாலும் வந்து சமையலுக்கு அதிக கருவேப்பிலை எப்போதுமே நான் சேர்ப்பேன். அது மாதிரி வந்து சட்னியாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், எந்த சமையலாக இருந்தாலும் கருவேப்பிலை நான் நிறைய சேர்த்துக்குவேன். அதே போல் நிறைய கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பூண்டு பல் போட்டுட்டு வெட்டி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இன்னுமே சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தேவையான உப்பும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சிம்பிளான ஒரு சட்னி தான், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்குது அப்படின்னா லைட்டாக ஒரு துளி, ஒரு கோழி குண்டு சைஸை விட ரொம்ப கம்மியாக ஒரு துளி புளி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தக்காளி நாலு தக்காளி எடுத்துக்கிட்டதுனால அதுவும் நல்லா பழமாக எடுத்திருக்கேன். அதனால் நான் புளியெல்லாம் சேர்க்கலை. அது கூட நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், சிம்பிளான தக்காளி சட்னி தான் இது. இது வந்து சாப்பாட்டுக்கு பிரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்குறோம் இல்லையா? அதில் ஒன்றுமே இருக்காது, ஒரு கண்டென்ட்டுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வியூஸ் அவங்களுக்கெல்லாம் போயிருக்கும், லேக்ஸ் கணக்கில் போயிருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நம்மளுக்கு பிடிச்சது மாதிரி செஞ்சுட்டு அதையே நம்ம வந்து வீடியோவாக கொடுக்குறோம். ஆனால் ஏன் வியூஸ் போக மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. நான் ஏதாவது தப்பு இந்த வீடியோவில் பண்ணுறேன் அப்படின்னா கூட உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க, நான் வந்து மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோஸும் நாங்கள் வந்து எடுத்து எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொடுக்குறோம். ஆனால் ஏன் வியூஸ் போக மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை ஏதாவது இந்த வீடியோவில் பிடிக்காமல் இருக்குது அப்படின்னா கூட உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து அப்படியே வந்து மாற்றிட்டு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அதே போல் வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. எப்படின்னா ஷேர் பண்ணால் தான் நம்மளுடைய சேனல் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சகோதரிகள் எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேருமே வந்து யாருக்காவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, சிஸ்டர் இல்லை வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் வந்து கேட்கவே கூடாது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டால் தானே கிடைக்கும் இல்லையா? எதுவுமே கேட்காம இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் வந்து கேட்கணும். அது அதனால தான் நான் கேட்குறேன். நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன்.
எனக்கு அவ்வளோ சகோதரிகள் இருக்கீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ சட்னியெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு. எல்லாம் சட்னி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்குல்ல, இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோலாம் கொடுத்துட்டேன். நம்மளுடைய சேனல்லே பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை பற்றி கேட்குறீங்க இல்லையா, நான் நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்பேன். எல்லாமே நான் யூஸ் பண்ணுற எல்லா பொருளோட வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்கும். அப்படியே கீழே பார்த்துட்டே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையானது இருக்கும். அதனால் அந்த ஸ்ப்ரே பாட்டில் ஆன்லைனில் வாங்கினதா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஆயில் அதிகம் சேர்க்காம லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. முதல் முதல்ல நான் வாங்கி ரொம்ப நாளாச்சு, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ தான் அதை வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.